ஜனநாயகன் படம் மீண்டும் மீண்டும் சிக்கலை சந்திச்சு வந்துட்டு இருக்கு சார். இன்னைக்கு வந்துட்டு தீர்ப்பு வரலாம் அப்படின்னு எதிர்பார்த்த நேரத்துல மீண்டும் தனி நீதிபதிக்கு உத்தரவிட்டிருக்காங்க. இது குறிப்பா இன்னைக்கு என்ன நீதிமன்றத்துல சொல்லியிருக்காங்கன்னா, மத அடையாளத்தை அவதூறு செய்வதை ஏற்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்களே. படத்துல என்ன சார் அப்படி காட்சிகள் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
சி ஒரு விஷயம், நீங்க vijay ரசிகர்களுக்கு மட்டும்தான் இது புரியணும், மற்றவங்களுக்கு புரிஞ்சு பிரயோஜனம் இல்லை. ஒரு பக்கம் நீங்க சென்சார் சர்டிஃபிகேட்டுக்காக போறீங்க, அங்க வந்து படத்தை பாக்குறாங்க, இருபத்தி மூணு இடமோ முப்பது இடமோ கட் சொல்றாங்க. இந்த கட்டுங்கிறது எப்படின்னு நான் சொல்லிடுறேன். உதாரணத்துக்கு நாகேஷ் வந்து ஒரு முறை ஒரு படத்தை முடிச்சுட்டாரு. அந்த படத்துக்கு சென்சார் சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாங்க. ஆனா அந்த சென்சார் போர்டு அதிகாரி நாகேஷ் ஐயாவை பார்க்க சொல்றாரு, பழம்பெரும் நகைச்சுவை நடிகரை வந்து பார்க்க சொல்றாரு. அவரும் போனாரு. போயிட்டு இவர் என்ன கேட்டாரு, படம்லாம் நல்லா இருந்தது, நீங்க அந்த படத்துல திக்குவாய் கதாபாத்திரம் எடுத்து நடிச்சிருக்கீங்க, ரொம்ப நல்லா நடிச்சிருக்கீங்க, ஆனா அவங்களுடைய மனசு புண்படும்னு நீங்க எங்கேயாவது நினைச்சீங்களா அப்படின்னு கேட்டார். அன்னில இருந்து நாகேஷ் அந்த தப்பை பண்ணவே இல்லை. எம்ஜிஆர் அவர்களுக்கு ரிக்ஷாக்காரன் படம் வருது, அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அதில் ஆயிரம் அது ஆணவ சிரிப்புங்கிற பாட்டெல்லாம் வருது. ரிக்ஷாக்காரன் படத்துக்கு ஏகப்பட்ட தொல்லைகள் வந்தது. அதுக்கப்புறம் அவரே இதயக்கனி, அவருடைய இதயக்கனி எத்தனாவது படம் பாருங்க, கடைசி கடைசி அஞ்சு படத்துக்குள்ள இருக்குமா இதயக்கனி? அவர் வாழ்க்கையில பெரிய நடிகர், நிறைய படங்கள் நடிச்சிட்டாரு, கடைசி ஐந்து படங்கள்ல வருது. இரட்டை இலை சின்னத்தை அவர் காட்டணும், கரெக்டா? அதுக்காக ஊட்டியில நடக்குது படம், தோட்டத்துல நடக்குது, சத்யா தோட்டம்னு பேரு, அதுல இந்த ரெண்டு இலை, இப்படிதான் அவர் வந்து கதைக்குள்ள கொண்டு வந்து அந்த விஷயத்தை கொண்டு வந்தார் எம்ஜிஆருக்கு. அப்ப நீங்க இப்ப வந்துட்டீங்க, அரசியல குதிச்சிட்டீங்க, ஒரு படம் எடுக்கிறீங்க, ஒரு ரிவ்யூ ஒரு ரிவ்யூ ஒருத்தர் கேட்டிருக்காரு, யாருன்னு தெரியாது, இந்த நிமிஷம் வரைக்கும் எனக்கு தெரியாது, விஜய்க்கு தெரியாதுன்னு நான் நினைக்கிறேன் இந்த நிமிஷம் வரைக்கும். அந்த ரிவ்யூ கேட்டவர் திமுகவுடைய ஆளா அல்லது பிஜேபியோடைய ஆளா அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாது. அவர் எதன் அடிப்படையில் ரிவ்யூ கேட்டாருங்கிறது உங்களுக்கு தெரியாது. ஒன்பதாம் பத்தாம் தேதி ரிலீஸ் ஆகணும் பராசக்தி, ஒன்பதாம் தேதி ரிவ்யூக்கு எடுத்துக்கிறாங்க, அல்லது நாலு நாளைக்கு முன்னாடி ஏதோ ரிவ்யூ எடுத்திருந்தாங்க, ரிவ்யூ பண்ணி சர்டிஃபிகேட் வாங்கிட்டாங்க, படம் ரிலீஸ் ஆயிடுச்சு, படம் ஊத்திக்கிச்சு, அது வேற விஷயம். ஆனா ஜனநாயகத்துக்கு அதே மாதிரி கேட்டபோது இவர் கோர்ட்டுக்கு போறாரு. இப்போ சென்சார்ல இருந்து மேட்டர் கோர்ட்டுக்கு போயிடுச்சு. கோர்ட்ல ஒரு நீதிபதி வந்து ஆஹா அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆ கொடுத்துரு, இந்த யூஏ வச்சுக்கோன்ட்டாங்க. இல்லைங்க, ரிவ்யூ கேட்டிருக்காங்க, ரிவ்யூ பார்க்கணும், யூஏ கொடுத்து அனுப்புங்க. இந்த தீர்ப்பை இந்த நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு, செல்லாது. ஏன்னா நீ சென்சார் போர்டுக்கு டைம் கொடுக்காம ஒரு தீர்ப்பு கொடுத்துட்ட, ரிவ்யூ பண்ணணும்னு ஒரு டைம் நீ கொடுத்துருக்கணும்ல, நாளைக்கு மத்தியானத்துக்குள்ள ரிவ்யூ பண்ணணும்னு அந்த நீதிபதி சொல்லியிருந்தா இந்த நாடு கேட்டிருக்கும். நீங்க தீர்ப்பையை கொடுத்துட்டு போயிட்டீங்க, படத்தையாவது பார்த்து தொலைச்சிங்களான்னு கேட்டா அதுவும் இல்லை, தப்பிச்சிட்டீங்க எப்படியோ அந்த படத்தை பார்க்காம. இதுதான் vijay ரசிகர்களுக்கு புரியணும். நீதிமன்றத்துக்கு போன போது அவங்க தீர்ப்பு கொடுத்தது தப்புன்னு தான் சொல்லியிருக்க ஒழிய படம் வெளிவராதுன்னுலாம் சொல்லலை, படம் வெளிவந்து தான் ஆகணும்.
இல்ல, தேர்தல் வரைக்கும் இப்போதைக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்களா சார்?
பாருங்க, கோட் ஆஃப் கோடு வந்துருச்சுன்னா, அதாவது தேர்தல் அறிவிக்கை வந்துருச்சுன்னா நீங்க அதுக்கப்புறம் ரிலீஸ் பண்றதுக்கு சில பிரச்சனைகள் வரலாம்.
தேர்தல்.
சப்போஸ் உங்க படத்துக்கு மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா அந்த படம் இப்போ தீ பரவட்டும் தீ பரவட்டும் ஸ்டாலின் ஐயா பேசிட்டு இருக்காரு, அவர்கிட்ட போய் யாரும் இன்னும் சொல்லலை, பராசக்தி எல்லாம் ஊத்தி மூடிச்சுங்க, வீட்டுக்கு வந்துருச்சு, இப்ப நெட்ஃபிளிக்ஸ்ல கேட்கறான், இல்ல இல்ல ஒரு முப்பது நாளா டைம் கொடு, மானம் போகுது அப்படின்னு நாங்க கெஞ்சிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு போய் அவர்கிட்ட சொல்லலை. அதனால அவர் தீ பரவட்டும்னு போஸ்டர் அடிச்சு நிற்கிறாரு. இவங்க கிட்ட சப்போஸ் இவங்க படத்து மேல நம்பிக்கை இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், சப்போஸ் தேர்தலுக்கு முன்னாடி வந்ததுன்னா ஊத்திடும்னா அதுக்கு பதிலா என்ன பண்ணலாம், இந்த மாதிரி திருப்பி விடலாம். இது இயல்பான ஒரு விஷயம், விஜயே பண்ணலாம். இல்லையா அந்த ரெவ்யூ கொடுத்தவர் யாருன்னு தெரிஞ்சிருச்சுன்னா வேலை முடிஞ்சது. அவர் திமுக காரரா அல்லது அதிமுக காரரா பிஜேபி காரரான்னு தெரிஞ்சிருச்சுன்னா உங்களுக்கு உள்நோக்கம் தெரிஞ்சிடும். இது இயல்பான ஒரு விஷயம். இதுக்கும் விஜய்க்கும் எந்த அவசியமும் இல்லை. இதையெல்லாம் ஒரு அழுத்தம்னு அவர் சொன்னாருன்னா, எம்ஜிஆர் வரலாறை படிச்சீங்கன்னா அவருக்கு கொடுக்கப்பட்ட அழுத்தங்கள் எத்தனைங்கிறது உங்களுக்கு சுலபமா புரியும். அது அதெல்லாம் பார்த்தீங்கன்னா மலைப்பா இருக்கும். அதெல்லாம் தாண்டி அடிச்சு எகிரிச்சிட்டு வெளில வந்தார்.